தெட்ரிவில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர் அனைவருக்கும் இனிய வணக்கம் இன்றைக்கு நம்ம இந்த வீடியோல இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சக்கரை கண் வெள்ளை மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க ஸோ யூஜிடிஆர்பி இந்த தேர்வு கடந்த பிப்ரவரி நான்காம் தேதி நடத்தப்பட்டது தேர்வு நடத்திய நாளில் இருந்து இன்றைய நாள் வர தேர்வர்கள் மத்தியில் மாபெரும் குழப்பங்கள் மட்டும்தான் இருக்குது இறுதியான ஆன்சர் வந்து யாருக்குமே தெரியவில்லை ஸோ இப்போ வந்து இப்போ ஒருத்தி வந்து பார்த்திங்கன்னா அன் அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க அதிகாபூர்வ ஆன்சர் கீஸை யாரும் ப்ரொவைட் பண்ணலைங்க ஸோ அரசாங்க தரப்பில் இருந்து வரக்கூடிய ஆன்சர் கீஸால் மட்டும்தான் கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுக்கு மதிப்பெண்களில் மாற்றம் வரும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அன்னஃபிஷியலான ஆன்சர் கீஸ் வருது அந்த அன்னஃபிஷியலான ஆன்சர் கீஸை பொறுத்து நாம இந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்கோம் ஸோ உங்களுக்கு இந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியாக சொல்ல முடியாது ஐந்திலிருந்து மூன்று மதிப்பெண்கள் குறைவதற்கு மட்டுமே வாய்ப்பு இருக்குங்க ஸோ யூஜிடி ஆர்வோடைய கட் ஆஃப் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஓசி கேட்டகரியில் ஆண்களுக்கு நம்ம பார்க்குறப்ப தொண்ணூற்றி ஐந்து பெண்களுக்கு தொண்ணூறுங்க அடுத்து பிசி கேட்டகரியில் ஆண்களுக்கு தொண்ணூறு பெண்களுக்கு எண்பத்தி ஐந்துங்க அடுத்து பிசி முஸ்லீம் கேட்டகரியில் ஆண்களுக்கு எண்பத்தி ஐந்து பெண்களுக்கு எண்பதுங்க எம்பிசி மற்றும் டிஎம்சி கேட்டகரியில் ஆண்களுக்கு எண்பது பெண்களுக்கு எண்பது இருந்தாலே போதுங்க எழுவத்தி எட்டு இல்லை எண்பது இருந்தாலே போதும் அடுத்து எஸ்சி கேட்டகரியில் ஆண்களுக்கு எழுபத்தி எட்டுங்க பெண்களுக்கு எழுபத்தி ஐந்துங்க அடுத்து ஏ கேட்டகரியில் ஆண்களுக்கு எழுபத்தி ஐந்து பெண்களுக்கு எழுபது மதிப்பெண்கள் இருந்தாலே போதுங்க அடுத்து எஸ்டி கேட்டகரியில் எழுபது மதிப்பெண் ஆண்கள் பெண்கள் இருப்பாளருக்குமே எழுபது மதிப்பெண்கள் எடுத்திருந்தாலே போதும் ஸோ இந்த பிடபிள்யூடி டபிள்யூடி ட்ரான்ஜெண்டர் மற்றும் டிஸ்ட்யூட் விடோ அறுபத்தஞ்சு பேசிக்காக பாஸ் பண்ணியிருந்தாலே போதும் அவர்களுக்கு மற்றும் கொடுக்க போறாங்க ஸோ குறிப்பிட்ட அளவு வெயிட்டேஜ் முறையில் அதிக மதிப்பெண்கள் பெறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு இதற்குண்டான அப்டேட்டு விரைவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் என்ன வெயிட்டேஜ் முறையை கால்கிடும் முறைகளை வெளியிட போகிறதா நமக்கு சொல்லியிருக்காங்க இதனுடைய அறிவிப்பை நம்ம விரைவில் எதிர்பார்க்கலாம் டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறையில் இந்த தகவல்கள் நமக்கு ரொம்ப முக்கியமாக கருதப்படுது ஆசிரியர் தேர்வு வாரியம் சம்பந்தமான அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள் நன்றி வணக்கம் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்